Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். நீங்க எல்லாம் எங்க இருந்து வாரீங்க? ஆளாளுக்கு ஒரு தொப்பியும் வச்சுக்கிட்டு தாடியும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் என்னன்னா கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு விஜயை கைது செய்யணும்னு சொல்லி. இன்னொருத்தர் என்ன ஒவ்வொரு மீடியாவா போயிருந்து அருவருக்கத்தக்க வகையில பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தர் என்னன்னா இன்னைக்கு ஃபத்வா கொடுத்திருக்கிறாராம், விஜயோடு முஸ்லிம்கள் தள்ளி இருக்க வேண்டும், முஸ்லிம்கள் எந்த நிகழ்ச்சிக்கும் விஜயை அழைக்க கூடாது, நோன்புல இஃப்தார் நிகழ்ச்சியில முஸ்லிம்களுடைய இஃப்தாரை கேவலப்படுத்திட்டாரு, குடிகாரர்களையும் சமூக விரோதிகளையும் கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லி நோன்பு முடிஞ்சு ரம்ஜான் முடிஞ்சு 15 நாள் ஆகுது. இன்னைக்கு ஒருத்தர் ஃபத்வா கொடுத்திருக்கிறாரு. அவருடைய பேரு மௌலானா சஹாப்தீன் ராஸ்வியா. இந்த பேரை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. என்னடா திடீர்னு ஒருத்தர் ஃபத்வா கொடுக்குறாருன்னு பார்த்தா ஆல் இந்தியா முஸ்லீம் ஜமாத் தான். இப்படி ஒரு அமைப்பை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது கிடையாது. சரி, இந்த ஆல் இந்தியா முஸ்லீம் ஜமாத்துக்காரன் அப்படி என்னத்தை செஞ்சிருக்கிறான் வந்து ஃபத்வா கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம சமூக ஊடகங்கள்ல கொஞ்சம் அப்படியே அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா, இந்த சூர்யா பிதாமகன் படத்துல சொன்னது மாரி என்னடா உன் வரலாறு இப்படி காரி துப்புறது மாதிரி இருக்கு அப்படிங்கிற லெவல்ல இருக்குது. அன்பு சாவூர்ல இந்த வெட்டிவாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். Shahabuddin Razvi, Maulana Shahabuddin Razvi, all India Muslim Jamaat அமைப்பினுடைய தலைவர். இவருடைய வேலையை ஃபத்வா கொடுக்கறது தான். ஃபத்வா கொடுக்கறதுனா ஒரு இஸ்லாமிய இறை சட்டம் மாதிரி. இதை சொல்லிட்டாங்கன்னா முஸ்லிம்கள் எல்லாம் அப்படியே கேட்டுறணும். அப்படியே இவரு ஏதோ ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய அத்தாரிட்டி இவருன்னு நினைச்சு இவரா ஒரு லெட்டர் பேரை ரெடி பண்ணி ஒரு தொப்பி, ஒரு 10 தொப்பியை மொத்தமாக ஹோல்சேலில் வாங்கி வச்சுக்கிட்டு, தாடி அது யூஸ்வலாக வளர்ந்துரும் வச்சுக்கிட்டு படிச்சிருப்பார் போல, மார்க்க கல்வியை கற்றிருப்பார் போல, அதை வச்சுக்கிட்டு எதையாவது உளறிக்கிட்டு இருக்கிறது. பள்ளியில போனோமா, தொழுகையை சொன்னோமா, மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொன்னோமா, மார்க்க கடமையை மக்கள் ஆற்றுவதற்கு அறிவுரை செஞ்சோமா அப்படின்னு இல்லாம அப்படி மட்டும் இருக்கணுங்கிறது இல்லை. அரசியல் களத்திலையும் ஆலிம்கள் வரலாம், மௌலானாக்கள் வரலாம், அரசியல் ரீதியாக கருத்துக்களை சொல்லலாம், அரசியல் களத்துல பங்கெடுக்கலாம், தேர்தலில் போட்டியிடலாம், வெற்றி பெறலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம். அதெல்லாம் தவறே சொல்லல, மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அதெல்லாம் செய்யணும்னா குறைந்தபட்சம் அது சம்பந்தமாக அறிவாது இருக்கணும். அதை இல்லை அப்படின்னு சொன்னா இதையெல்லாம் செய்யக்கூடாது. இவர் இன்னைக்கு இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார், ஒரு ஃபத்வா கொடுத்திருக்காரு. அறிக்கை கூட இல்லை, ஒரு ஃபத்வா, மார்க்க சட்டம். இவர் சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் கேட்டுறணும். இதை நம்பிக்கிட்டு ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆலிமும் இவர் சொன்ன உடனே இந்தியாவில் இருக்கல உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய 200 ரூபா ஊப்பிகள் அந்த செய்தியை எடுத்து போடுறான். தமிழ்நாட்டுல அனைத்து மீடியாக்கள்லையும் ஹெட்லைன்ஸ், எங்கேயோ இருக்கக்கூடிய எவனோ ஒருத்தன், யாருனே தெரியாத ஒருத்தன் பத்தி பேசிட்டு இன்னைக்கு அது செய்தி நாட்டுல.
அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, ஒருத்தன் செய்தி கொடுக்குறான்னா அவனுடைய பின்புலம் என்ன, எதுவும் பார்க்கறது கிடையாது. அப்படி இந்த சஹாப்தீன் ரஸ்வினுடைய வீடியோ வருது. இதை இன்னைக்கு திமுக காரன், திமுகவுடைய அடிவரடி, எந்த பார்வையும் இல்லாம இதை சொல்லி இருக்கிறது யார் அதெல்லாம் பார்க்காம ஷேர் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த சஹாப்தீன் ரஸ்வி முஸ்லிம்கள் மிக கடுமையாக இந்தியா முழுவதும் எதிர்த்த, முஸ்லிம்களுடைய குடியுரிமையை வாழ்வுரிமையை பறிக்கக்கூடிய ஒரு சட்டமாக ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த சிஏஏ சட்டத்தை ஆதரிச்சிருக்கிறாரு. அப்படின்னா அவரை சும்மா விட முடியுமா? பிஜேபியினுடைய சொம்பு எப்படி அதிமுகவுக்கு ஷேக் தாவூதுன்னு சொல்லி அதிமுக பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதோ, நம்ம வேலூர் இப்ராஹிம் சொல்லக்கூடிய புறம்போக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, இதே மாதிரி தேசிய அளவுல பிஜேபிக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சங்கி தான் இந்த சஹாப்தீன் ரஸ்வி. இது தெரியாம திமுக காரன் உருட்டிட்டு இருக்கிறான். இந்த ஆளு சிஏஏ சட்டத்தை ஆதரிச்சிருக்கிறான். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அந்த அமைப்பை தடை செஞ்சதை சரின்னு சொல்லி இருக்கிறான். குடியுரிமை அந்த வக்பு போர்டு சட்டத்தை ஆதரிக்கிறான். இப்படி முஸ்லிம்களுடைய விரோதத்துக்காக பிஜேபி செய்யக்கூடிய அத்தனை செயல்களையும் இதை நியாயப்படுத்துறதுக்காக தொப்பியும் தாடியும் வச்சிருக்கக்கூடிய ஒரு சமுதாய துரோகி தான் இந்த சஹாப்தீன் ரஸ்வி. அவர் போடக்கூடிய செய்தி இது பிஜேபியினுடைய அஜெண்டா. அது அப்படியே இந்த இந்திய ஊடகங்கள் உள்வாங்கி அப்படியே வாந்தி எடுக்குது. அதான் உண்மை. சரி, ஒரு ஃபத்வா கொடுக்குறல்ல, இந்த ஃபத்வா கொடுக்கக்கூடிய நீ இதுக்கு முன்னாடி முஸ்லீம்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய நன்மை என்ன? இஸ்லாமியர்களுடைய நன்மைக்காக தான் இந்த ஃபத்வா கொடுத்திருக்கிற. அதுலயும் இவருடைய சொந்த ஊர் எங்க, இந்த அமைப்பு ஆல் இந்தியா முஸ்லீம் ஜமாத்து எங்க இருக்குதுன்னு சொன்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. இந்த உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள்ல தொழுறதுக்கு அனுமதி கிடையாது. பெருநாள் தொழுகை ரோட்ல வந்து தொழக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிடுது அங்க இருக்கக்கூடிய போலீஸ். ஹோலி அன்றைக்கு வெளியில வரக்கூடாது முஸ்லீம்கள். ஒரு வெள்ளிக்கிழமை ஹோலி, வெள்ளிக்கிழமை முஸ்லீம்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுறது கட்டாய கடமை. ஹோலி அன்றைக்கு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பேசுகிறார். முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுகிறது, முஸ்லிம்களுடைய சாப்பாடு உரிமை, எந்த இறைச்சியாவது சாப்பிட்டாலும் இது மாட்டிறைச்சின்னு சொல்லி அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது, புல்டோசரை கொண்டு இடிக்கிறான். டெய்லி ஏதாவது அயோக்கியத்தனமான சட்டங்களை கொண்டு வந்து ஒரு பக்கத்துல ஒட்டுமொத்த இந்திய முஸ்லிம்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறான்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் குண்டாக்கள், லோக்கல் பாஜக சங்கி குண்டாக்களை வச்சு அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறான். முஸ்லிம்கள் கல்வி வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கிறான். அவருடைய பொருளாதாரத்தினுடைய சூழல் ஒட்டுமொத்தமாக தகர்ந்து இருக்கிறது வட இந்தியால.
நாட்டை 800 வருஷம் ஆட்சி செய்த இஸ்லாமியர்கள் இன்றைக்கு சொந்த நாட்டில் அகதியாக வாழக்கூடிய சூழல் இருக்குது. இதெல்லாமே அதிகமாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசாத இந்த சங்கி சஹாப்தீன் ரஸ்வி யூபியில இருந்து கிளம்பி வந்துட்டாரு தமிழ்நாட்டுக்கு கருத்து சொல்றதுக்கு. அதை இங்க இருந்து கொஞ்சம் பேர் ஷேர் பண்ணி, எனக்கு அதான் நினைச்சாதான் சங்க இந்த யூபியில இருக்கக்கூடிய அந்த முட்டா பீஸுக்கு தான் அறிவில்லை அப்படின்னா உங்களுக்கு மாடா அறிவில்லை, உங்களுக்குமா அறிவில்லை. யாராவது ஏதாவது சொன்னா உடனே அப்படி எடுத்து, எவனாவது ஏதாவது தந்தா அப்படியே எடுத்து சாப்பிடுவீங்களா நீங்க? எவனோ எடுத்த வாந்திய எடுத்து சாப்பிட்டு இங்க வந்து வாந்தி எடுக்கிறான், அதை எடுத்து சாப்பிடுறீங்களே திமுக கொத்தடிமைகளா? கொஞ்சமாவது அறிவு இருக்குதா உங்களுக்கு? இதுல நாங்க அறிவாளிகள், நாங்க சுயமரியாதை மிக்கவர்கள், இது எங்களுக்கு அவர் வகுப்படுத்திருக்கிறார் இவர் வகுப்படுத்திருக்கிறார்ன்ட்டு வியாக்கியானம். இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இப்போ ஒருத்தர் முக்தாருடைய சேனல், நான் வந்து இமாம், ஒரு மார்க்கத்தை பேசக்கூடியவங்க, அது இந்துவாக இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய கொள்கைகளை சித்தாந்தங்களை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். கிறிஸ்தவராக இருக்கக்கூடிய ஒரு ஃபாதிரியாராக இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுக்கணும். ஒரு மார்க்கத்தை முஸ்லிம்களுக்கு நன்மையை சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இமாமாக இருந்து அவருங்க சொன்னாலும் அதையெல்லாம் நம்ம பெருசுபடுத்தக்கூடாது, இவர்களை கண்ணியமாக பார்க்கணும்னு நினைக்கிறோம் நாம. இவங்க ஆளாளுக்கு வந்து மீடியாக்கள்ல இருந்து கேவலமா பேசுறாங்க. இந்த முக்தார்னு சொல்லக்கூடிய புறம்போக்கு அவன் திமுகவுடைய சொம்பு, திமுகவிடமிருந்து காசை வாங்கிட்டு திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு சொம்பு. அந்த சொம்புக்கு இன்னொருத்தர் மௌலானா சம்சுதீன் காசிமின்னு சொல்லி ஒரு ஆள் பேர் சொம்படிக்கிறார், பயங்கரமா பேசுறார். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு மேல அந்த ஆள் வீடியோ பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமா பேசுறாரு. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன் சம்சுதீன் காசிமிட்ட. அதாவது ஒரு மனுஷனுடைய மானத்துல விளையாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுல நான் தெளிவா இருக்கிறேன். அன்னைக்கே இதுக்காக வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், போடண்டான்னு விட்டேன். சம்பவம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கடந்த காலங்களில் தவறு நடக்கும் அப்படின்னு நினைச்சா, தவறு செஞ்சவங்க வந்து நின்று யோக்கிய சிகாமணி மீது பேசினா நம்ம அவங்களெல்லாம் பொது வழியில விட்டுருக்க முடியாது. இந்த சம்சுதீன் காசிமி அந்த அளவுக்கு மோசமா பேசுறாரு. அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு, சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை, ஓரின சேர்க்கை மதரசால, இவர் வேலை பார்த்த மதரசால சென்னை மக்கா மசூதியில இருந்து இவரை வெளியே தள்ளினாங்க அந்த பள்ளிவாசல் நிர்வாகம். காரணம், இவர் மேல சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் அப்படிங்கிறதா அவர் மேல வச்ச குற்றச்சாட்டு. அது உண்மையா பொய்யா, அதன் மேல நடத்தப்பட்ட விசாரணை என்ன, அதனுடைய முடிவுகள் என்ன, அதெல்லாம் பத்தி நம்ம பேசல, அது நமக்கு தெரியாது, நம்ம அதுக்குள்ளாடி போகவே இல்லை. ஆனா அவர் மேல அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப ஒரு குற்றச்சாட்டு உனக்கு உங்க மேல இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் அதை வெளிப்படையா வெளிப்படுத்தி அவரை கேவலமா பேசுறோமா? நீங்க வாரீங்க, சமூக விஷயங்கள்ல பேசுறீங்க, எல்லாத்தையுமே பேசுறீங்க.
இங்க இருந்து பாலஸ்தீனத்துக்கு காசு கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட காசை கலெக்ட் பண்றீங்க. உண்மையிலே கொண்டு கொடுத்தீங்களா இல்லையா எதுவும் தெரியாது, நாங்க அதை பத்தி பேசல கேட்கல. சரி, அது உங்களுக்கும் இறைவனுக்குமான விஷயம். நீங்க தவறு செஞ்சீங்கன்னு சொன்னா இறைவனுடைய புறத்துல நீங்க இருந்து பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்க விட்டுட்டு போறோம். ஆனா நீங்க உங்களுடைய மார்க்க கடமைகள், மார்க்க பிரச்சனைகளை, பிரச்சாரங்களை மட்டுமே செய்யறதை விட்டுக்கிட்டு அரசியல் சூழல்ல வந்து இருந்துட்டு எவனோ ஒருத்தனுக்கு சொம்படிக்கிறங்கிற பேர்ல அடுத்த அரசியல் கட்சிகளை விமர்சனம் செய்துக்கிட்டு முஸ்லிம்களை, விஜய்க்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களை கருங்காலின்னு சொல்றீங்க. என்ன பார்த்து, மன்சூர் காசிமியை பார்த்து, இன்னும் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை பார்த்து கருங்காலின்னு சொல்லக்கூடிய தைரியமும் திராணியும் உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு? நாங்கெல்லாம் எதிர்த்து பேசலன்னு தானே. எங்களுடைய ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. தமிழக வெற்றி கழகத்தை பத்தி யார் விமர்சனம் செய்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் மிக கடுமையாக அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. நீங்க வேணா பாருங்களேன், சம்சுதீன் காசிமி அவரு ரொம்ப கேவலமா பேசினாரு. ஆனா எந்த பொது தவெக தொண்டர்களும் இந்த ஆளை பத்தி தேவையில்லாம பேசல, அவரை பத்தி மீம்ஸ் போடல. எங்களெல்லாம் பத்தி ஒருத்தன் திட்டிட்டான்னு சொன்னா அவனால மீம்ஸ் போட்டு அந்த சமூக ஊடகங்கள்ல கதற வைக்கக்கூடிய அளவுக்கு எங்கள்ட்ட செல்வாக்கு இருக்கு. யாரையெல்லாமோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா சம்சுதீன் காசிமியை பண்ணல. ஏன் தெரியுமா? உங்களுக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த தொப்பியும் தாடிக்கும் நீங்க அதற்கான கண்ணியமா செயல்படுறீங்களோ இல்லையோ, தாவேக்கால இருக்கக்கூடிய சாதாரண ஒரு பொட்டு வச்சிருக்கக்கூடிய ஹிந்துவும் சிலுவை அணிந்திருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவனும் அதை மதிக்கிறான். அதுக்காக தான் உங்களை விட்டு வச்சிருக்கிறான். அதுக்காக ஆளாளுக்கு வந்து நின்றுட்டு நாக்கு மேல பல்ல போட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா நாங்க சும்மா விட மாட்டோம். நீங்க இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமா இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு இங்க பேசுறதுக்கு ஒருத்தனுக்கும் திராணி கிடையாது. திமுக கூட்டணியில இருக்கிறியா, திமுகவுக்கு சொம்படிக்கிறியா, திமுகவுக்கு 2-3 சீட்டை வாங்கிக்கிட்டு அவங்க கூட நிக்கிறியா, நெல்லு, பிரச்சனை கிடையாது. ஆனா அதுக்காக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதிகள் நீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நாங்க சும்மா விட மாட்டோம். முஸ்லீம்கள் நாங்க கேள்வி கேட்போம். நாங்களும் சமுதாய அமைப்புகள்ல பணி செஞ்சவங்க தான். ஏதோ ரசிகர் குஞ்சாவே இருந்தவங்க கிடையாது, ரசிகர் குஞ்சு கிடையாது. நாங்க சினிமா பார்த்து வந்தவங்க கிடையாது, சினிமா ரசிகர் கிடையாது. இதுக்கு முன்னாடி பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சமூகத்துக்காக தலைமையேற்று களம் கண்டவங்க நாங்க. திமுக அந்த சமூகத்துக்கு செய்யக்கூடிய துரோகத்தை கண்ணால பார்த்தவன், உணர்வு பூர்வமா உணர்ந்தவன். அதன் காரணமாக அதன் மேல கொண்டிருக்கக்கூடிய கோபம், வைராக்கியம், அந்த திமுகவுக்கு கொண்டு சமூகத்தை அடகு வைக்கிறாங்களே, தனக்கான தனித்துவம் இல்லாம போயிட்டாங்களே சொல்லக்கூடிய வேதனையினுடைய வெளிப்பாடாக வெளியே வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைந்து இன்னைக்கு சமூக பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கடந்த நோன்பு நேரத்துல தளபதி அவர்கள் எடுத்த அந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய அரசியலை அப்படியே மாத்தி போட்டுச்சு. ஒட்டுமொத்த முஸ்லிம்கள் கொஞ்சம் பேர் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறான், அவனை தாண்டி இந்த சமூகம் இருக்குது. பெரும்பாலானவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கிறார்கள். என் வீடியோக்கு கீழே வந்து எத்தனை சகோதர சகோதரிகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக முஸ்லிம்கள் கமெண்ட் போடுறாங்க தெரியுமா? முஸ்லிம்கள் இருக்கிறாங்க தெரியுமா? இதை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது இதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கத்துல திமுக கூட்டணி வேலை பார்க்குது. நேத்தைக்கு கூட அண்ணன் திருமாவளவன் அதே பழைய விஷயம்தான், முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பிரிப்பதற்காக இங்கே புதுசாக கட்சி தொடங்கி இருக்கிற சொல்லிட்டு இதை தவிர, அதாவது பிஜேபிக்கு மாடு, கோமாதா, பாகிஸ்தான், காஷ்மீர், முஸ்லிம் தீவிரவாதி இப்படின்னு கொஞ்சம் வார்த்தைகளை வச்சு இவன் முழுக்க முழுக்க அரசியல் பண்ணிட்டு போயிடுவான். திமுக காரனுக்கு B team, BJP B team, BJP C team, அவன் சங்கி, இவன் சங்கி, அவன் சங்கி, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு வாக்குகளை பிரிப்பதற்காக, வாக்குகளை பிரிப்பதற்காக, ஓட்டை பிரிக்கிறதற்காக, குதிக்கிறதுக்காக சொல்லி வாய்க்கு வந்ததை பேசி அப்படி ஒரு தாஜா பண்ணி ஒரு 5% 6% ஓட்டுகளை வாங்குறது. உண்மையிலே அந்த மக்களுக்கு நன்மை செஞ்சு நாங்க இந்த சமூகத்துக்கு இந்த நன்மையை செஞ்சிருக்கோம், அதனால இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க எங்களுக்கு ஆதரவா இருப்பாங்கன்னு சொல்லி ஒருத்தன் கூட சொல்ல முடியாது. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அதுக்காக ஓ பிஜேபி வந்துரும், பிஜேபி இந்த பிஜேபி வர்றதுக்காக ஓட்டை பிரிக்கிறது, அந்த அளவுக்கு திமுக ஓட்டு போடக்கூடிய முட்டாளான்னு கேட்கிறோம். நாங்க திமுக ஓட்டை மட்டும் தான் பிரிப்போமா? ஏன் அதிமுக ஓட்டும் பாஜக ஓட்டும் பிரியாதா? அந்த அதிமுக பாஜக ஓட்டு போடக்கூடியவங்க அவ்வளவு அரசியல் ஞானமும் தெளிவும் கொண்டவங்களா? எல்லா கட்சியினுடைய ஓட்டையும் நாங்க பிரிக்கிறோம். எல்லா கட்சியில இருந்து ஆளுக்கு 5 5 10% பிரிச்சு நீங்க எல்லாருமே டம்மி ஆக்கிட்டு நாங்க ஒரு பெரிய வசந்த இடத்துல வாக்கு சதவீதத்துல வரத்தான் போறோம். அதை பொறுக்கல உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் சொல்லுது, தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆதரவு சொல்லுது. உடனே இந்த பக்கம் திமுகவுக்கு கொதிக்குதுன்னு சொன்னா அங்க வட இந்தியாவில இருந்து பாஜக பார்த்துச்சு, இது சரி வராது, எப்படியாவது இதை கலைச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஃபத்வா, ஏய் இந்த எலும்பு தூக்கி போட்ட உடனே அங்க இருந்து சஹாப்தீன் ராசின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி ஒரு ஃபத்வாவை கொடுக்குறாரு. அதையும் தூக்கிக்கிட்டு அதை ஒரு பெரிய விஷயம்னு சொல்லி ஊடகங்கள் பேசுது. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் புரிதல் இல்லாம பேசுறான். இவங்களை நினைச்சா அவ்வளவு வருத்தமா இருக்குது, அவ்வளவு வருத்தமா இருக்குது. சமூகத்தினுடைய பிரச்சனைகள், அடிநாத பிரச்சனைகளை பத்தி இங்க பேசுறதுக்கு ஒருத்தனும் இல்லை. வாக்கு, தேர்தல் அதை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அதை மட்டுமே போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தனித்தன்மையான ஒரு அரசியல் கிடையாது, ஒரு கொள்கை கிடையாது, ஒரு பார்வை கிடையாது. ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு, தமிழ்நாட்டில் திமுகவுக்கு அடகு வச்சிருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக தான் இங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சமூகத்தினுடைய நன்மையை பிரதிபலிக்கிறதே கிடையாது. எதையாவது ஒரு கூட்டணி அப்படிங்கிற பேர்ல இருந்துகிட்டு ஒன்னோ ரெண்டோ சீட்டை வாங்கி நாம நம்முடைய காலத்தை தள்ளிட்டு போனா நல்லது அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர்களை நம்பி முஸ்லிம்கள் மோசம் செய்து மோசம் போயிடாங்க. சமூகத்தினுடைய விடுதலைக்காக, அனைத்து தரப்பு மக்களுடைய வாழ்க்கைக்காக, அவருடைய வாழ்வாதாரத்திற்காக, அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக, அவங்களுக்கு எங்களால் முடிந்த நன்மைகளை செய்வதற்காக தான் தமிழக வெற்றி கழகம் அரசியல் களத்தில் வருது. அனைத்து சமூக மக்களுக்காக உண்மையிலே உழைக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். முஸ்லிம் சமூகம் தமிழக வெற்றி கழகத்தை நம்புங்கள். உங்களுக்கு உண்மையாக உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை பாரபட்சம் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். குறிப்பாக முஸ்லிம்கள் சஹாப்தீன் ரஸ்வியினுடைய இந்த ஃபத்வாவை ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நன்றி.